முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் கட்சி பதவியை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பறித்த அறிவிப்பானது நேற்று வெளியாகி இருந்தது. தற்போது அதையடுத்து அதிமுகவில் இருக்கும் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் தங்களது பதவியை ராஜினாமா செய்ய போவதாக அறிவித்திருக்கிறார்கள். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுக அலுவலகத்தில் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் குவிந்திருக்கிறார்கள். அந்த காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். அதிமுகவிலிருந்து விலக சார்பு செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் திட்டம் தீட்டி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிமுகவிலிருந்து விலக தயாராக இருக்கிறார்கள் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் தெரிவித்திருந்தார். அதையடுத்து அவரது கட்சி பதவியை எடப்பாடி பழனிசாமி பறித்து அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தினேஷ். தினேஷ், இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோனிஷா. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மிக மூத்த அமைச்சருமான கட்சியில் மிக முக்கிய பொறுப்பாளராக இருந்தவர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன்.
கலிங்கி ஃபார்ம் ரெடி ரெடி.
தற்பொழுது இவர் செப்டம்பர் 5ஆம் தேதி முக்கிய முடிவை, அதாவது செய்தியாளர்களை சந்தித்து முக்கிய முடிவை வெளியிடுவதாக அறிவித்திருந்தார்.
கழக தோழர்கள் அனைவரும் வெளியே தயவு செய்து உள்ள வாங்க. தலைவர் வந்துட்டு இருக்கார். வாங்க வாங்க, அப்படியே நிக்கிறீங்களா உள்ள வாங்க.
அதனைத் தொடர்ந்து அதிமுகவில் இருந்த முக்கிய பொறுப்புகளிலிருந்து கட்சியிலிருந்து விலகிச் சென்றவர்கள் மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும், 10 நாட்கள் கெடுவுக்குள் ஒன்றிணைக்கவில்லை என்றால் நாங்களே ஒன்றிணைப்போம் என கூறியிருந்தார்.
500 ராஜாமணியனா, 500 ராஜாமணியனா,
அதனைத் தொடர்ந்து 5ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் அடுத்த நாளே 6ஆம் தேதியான அவர் வந்து
அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு முதல் அவருக்கு செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் மற்றும் கட்சி பொறுப்பு சார்பணியைச் சேர்ந்த செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் என நம்பியூர் ஒன்றிய பகுதியைச் சேர்ந்த சுமார் 600க்கும் மேற்பட்டோர் ராஜினாமா செய்தனர். தற்போது கோபி நகர் மற்றும் ஒன்றிய பகுதியில் உள்ள சார்பணி செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் மற்றும் பொருளாளர்கள் கட்சி பொறுப்புகளிலிருந்து தானாக முன்வந்து அமைச்சர் செங்கோட்டையன் பதவி நீக்கத்தை கண்டிக்கும் விதமாக தங்களது பதவியை தானாகவே ராஜினாமா செய்து வருகின்றனர். தற்போது இன்னும் சற்று நேரத்தில் கோபி கட்சி அதிமுக கட்சி அலுவலகத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் தங்களது பதவிகளை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் முன்னிலையில் ராஜினாமா செய்து கடிதத்தை வழங்குகின்றனர்.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி தினேஷ்.